ஹே கைஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன்.
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
அண்ட் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வெரிஃபிகேஷன் எப்படி இருக்கும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தா ஷேர் பண்ணியிருக்கேன். மேபி யாராச்சும் அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அப் டு எண்ட் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. அண்ட் ஆல்சோ நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வருவீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்ல போட்டுருங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம், நம்ம ஏதாச்சும் ஒரு சென்டர்ல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுவா கட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருப்போம். அங்க வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ரூஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா மேபி ஷேர் பண்ணியிருப்பாங்க. இல்லாதவங்க பிரச்சனை இல்லை. அண்ட் முக்கியமான விஷயம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் ரிசிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிண்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அந்த பிரிண்ட் அவுட்ல லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ரைட் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம பாஸ்போர்ட் சேவா மையத்துக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். லைக் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா appoint date and timing, reporting time அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் இருக்கு பார்த்தீங்கன்னா அது எந்த தேதியில போட்டிருக்கு, எத்தனை மணிக்கு போட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுங்க. அதுல போட்டிருக்க டயத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால நீங்க வந்து பாஸ்போர்ட் சேவை மையத்துல இருக்க மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணிக்கங்க, ஓகேங்களா? ஸோ அந்த டயத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால அங்க போயிட்டீங்க அப்படின்னா போதும். ஏன் அப்படின்னா மேபி கூட்டம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அடுத்து டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா உள்ள போறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவ்வளவுதான், ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் டேட் அண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு இல்லையா? நான் பன்னெண்டு முப்பதுக்கு பதிலாக நான் ஒரு பன்னெண்டே காலு இல்லை அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு அங்கே போயிட்டேன் அப்படின்னா போதும். ஆட்டோமேட்டிக்கா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி இருப்பாப்ல, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பது உள்ளவங்கலாம் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடல, நீங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் உள்ள போனோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போகணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணையில என்ன டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சப்மிட் பண்ண போறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எடுத்துட்டு போகணும், ஓகேங்களா? நான் என்னென்ன எடுத்துட்டு போயிருந்தேன் அப்படின்னா ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி, டிசி, அதுக்கப்புறம் டென்த் மார்க் ஷீட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு அட்ரஸ் வேற மாதிரியும் உள்ளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. கரண்ட்ல இருக்க அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஓட்டர் ஐடி இல்லை அப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் அந்த மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப் உள்ளது ஏதாச்சும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா Aadhaar card, tenth mark sheet, T C, உங்க அப்புறம் ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ் இது எல்லாமே இருக்கு அப்படின்னா இது எல்லாத்தையுமே நீங்க ஒரிஜினல் எடுத்துட்டு போயிருங்க. அந்த முக்கியமான விஷயம், எல்லாத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜெராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிருங்க. உள்ள இருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். மேபி நீங்க வந்து உள்ள இருக்க கூட்டமா இருக்கும், அதனால நீங்க வெளியில போகையில கூட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரிப்போர்ட்டிங் இதில் அப்பாயிண்ட் டைம் என்ன இருக்குது அதை வச்சு பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு உங்களை செக் பண்ணிட்டு உள்ள இருக்க பார்த்தீங்கன்னா அனுப்புவாங்க. உள்ள போனோம்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கவுண்டர் இருக்கும். அந்த கவுண்டரில் போயிட்டு உங்களோட அந்த அப்பாயிண்டிங் அந்த ரிசிப்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஓப்பனிங்லேயே நம்ம வந்து அப்ளை பண்ணப்படுறது பார்த்தீங்கன்னா அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா tenth mark sheet, T C, Aadhaar card இதெல்லாத்தையும் அட்டாச் பண்ணிட்டு அவங்கள்ட்ட கொடுக்கணும். ஒரிஜினல் கொடுத்தீங்க அப்படின்னா ஜெராக்ஸ் நான் கொடுத்தேன், அவங்க ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தா வெரிஃபிகேஷன் வாங்கிட்டு ஃபியூ மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார சொன்னாங்க. உட்காந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துடும். லைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன் ஆர்டர் படி அந்த மாதிரி போட்டு ஒரு நம்பர் வந்தோடனே அந்த நம்பரை கூப்பிட்டு நம்ம பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த கவுண்டர்ல போயிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு நான் போன இடத்துல. மேபி உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ கவுண்டர் பார்த்தீங்கன்னா போயிட்டு அங்கே போயிட்டு வெயிட் பண்ணப்ப நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து அவங்களையுமே செக் பண்ணிட்டு அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேகை
வேலை இருக்குமோ?
எல்லாமே வச்சு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அதுல வந்து தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்னேச்சர் முதற்கொண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிடுவாங்க ஏ கவுண்டர்ல. ஏ கவுண்டர் முடிஞ்சோன்னா அங்கிருந்து பார்த்தீங்கன்னா பி கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா போறோம். பி கவுண்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து அகைன் வந்து செக் பண்றாங்க. இனிஷியலு, நேம் எல்லாத்தையுமே செக் பண்றாங்க. அதுல வந்து அட்ரஸ் ப்ரூஃப் அதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே அங்க வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்றாங்க. ஒன்ஸ் அங்கேயே முடிஞ்சதுக்கு அப்புறம் சி கவுண்டர், சி கவுண்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா காமனா ஒரு சின்ன ஒரு வெரிஃபிகேஷன் மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து கரெக்டாக செக் பண்றாங்க. எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கு அப்படின்னா நீங்க சி கவுண்டரோட முடிச்சுட்டு போயிடலாம். லைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் கொண்டு வரல அப்படின்னா அங்கிருந்து பக்கத்துல ஒரு கவுண்டர் போக சொல்றாங்க. அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சம் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்றாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமா தெரியல. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சியோட வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிட்டாங்க.
மைண்டு டைவர்ஸ் ஆயிரும்.
Okay boys, this interview is over.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
ஆட்டோமேட்டிக்காக வந்து அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்றேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்கூல் படிக்கிறோம், எங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிசி மார்க் ஷீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே இருக்கு, நாங்கள் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா ஒன் டே வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கி நீங்கள் அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாமா. லைக் வந்து டிசி மார்க் ஷீட் அதெல்லாம் வந்து இல்லை அவங்க தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா போனஃபைட் சர்டிஃபிகேட் இருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தருவாங்களாம். அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட்ல வந்து பார்த்தீங்கன்னா டிசி மார்க் ஷீட் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா மேபி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க வெரிஃபிகேஷனுக்கு. இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா கம்பல்சரி வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. செப்பரேட்டாக வீடியோ போடுறேன், இல்லை அப்படின்னா கமெண்ட்லேயே மேக்ஸிமம் ரிப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Let all see you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.